இல்லாத ஒண்ணு கொடுத்துறோம். அதுக்கு பயந்துகிட்டு அவன் போய் அந்த தரிக்காவில சொல்லுவாங்க, ஷேகிட்ட நீ பையத்து வாங்கிட்டேன்னு சொன்னா அவர் ஹராம செய்ய சொன்னாலும் செய்யணும், அதுல ஒரு கயிறு இருக்கும், அது குளிப்பாட்டுறவன் கையில ஜனாசா இருக்கிற மாதிரி நீ ஆகிவிட வேண்டும். இதையெல்லாம் உடைச்சுக்கிட்டு வந்த ஒரு கூட்டம் ஒன்றும் இல்லை. அதாவது என்ன சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்கல்ல, எதுலயே தப்பி எதுலயே விழுந்தது, அந்த மாதிரி கதையாகவே வேடிக்கையா இருக்குங்க. ஒரு மனிதன் சொல்வதை வந்து சிந்திக்காம ஹக்கு பாத்தில் ஆராயாம என்ன சொன்னாலும் கேட்பேங்கிற அளவுக்கு சுப்ஹானல்லாஹ் அப்படி உண்டாக்குறோம். நாங்க உண்டாக்கிறப்ப பெரும் கூட்டத்தை இன்னைக்கு உண்டாக்குனா இதுல ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பேர் ஏமாத்த முடியாதா? அப்படி ஒரு பையத்தை உண்டாக்கிட முடியாதா? நாங்க என்ன சொன்னாலும் கேட்கிற அளவுக்கு உண்டாக்கிட முடியாதா? எதிர்த்து கேட்கக்கூடிய கூட்டத்தை உருவாக்க விரும்புறோம். சட்டையை பிடிச்சு கேட்க சொல்றோம், எதிர்த்து கேள்வி கேளு. அந்த மாதிரியா கொண்டு போனா தான் ஈமானுக்கு பாதுகாப்பு. ரசூலுல்லாஹ்ட்ட அப்படி கேட்டாங்க. இன்றைக்கு என்ன நிலைமை? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சஹாபாக்கள் எதை கேட்டார்களோ அதை பையத்து செய்தவன்ட்ட போய் பையத்து செய்தவன் கேட்க முடியல, பயந்து நடுங்கிறான். என்கிட்ட கேள்வி கேட்கிறியா? என்கிட்ட கேள்வி கேட்கிற வந்துட்டியா நீ? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சஹாபாக்கள் இப்படிப்பட்ட ஆன்மீக பையத்தையும் பண்ணிவிட்டு அரசியல் பையத்தையும் பண்ணிவிட்டு கேட்ட கேள்விய, உமர்கிட்ட கேட்ட கேள்வி, அபூபக்கர்ட்ட கேட்ட கேள்விய ஹக்குல தான் கட்டுப்படுவோம், பாத்தில கட்டுப்பட மாட்டோம்னு நெஞ்சு நிமித்து சொன்னாங்களே. உமர்ட்ட பையத்தை பண்ணிவிட்டு அவர் கேட்கிறார் ஒரு சந்தர்ப்பத்துல, நான் வந்து அல்லாஹ் ரசூலுக்கு மாத்தமா போனா என்ன செய்வீங்க? ஒரு கிழவன் வாழ உருவுறாரு, என்ன செய்வீங்களா? இந்த வாள் பேசும். பையத்து Islam சொன்ன பையத்து, Islam அனுமதிச்ச பையத்து, Islam வலியுறுத்தின பையத்து, அதை பண்ணின ஒரு சமுதாயம் விளங்கி வச்சிருந்துச்சு. பையத்துன்னா நிர்வாகத்துக்கு நீ தலைவன், தலைவன் என்ற முறையில சில சட்டங்களை போடுவ, அது Quran மாத்தமா இல்ல இருந்தா அதை ஏற்று நடக்கும், யூனிட்டுக்காக நடப்போம், அவ்வளவுதான் ஐயா. நீ Quran மாத்தமா போனாலும் கேட்டுக்கிறோமா, இந்த வாள் பேசும் அப்படின்னு ஒரு கிழவனை பேச வச்ச ஒரு சமுதாயம் இது. அதனால இந்த பையத்தின் என்னைக்கு நீங்க போயிட்டீங்களோ Quran Hadhees க்கு நிகரான ஒரு ஆதாரமாக அதுவும் மாறிவிடுகிறது. நாங்க பாக்குறோம் ஷியாக்கள் வழி தவறி போனதுக்கு என்ன காரணம்? ஷியாக்கள்கிட்ட Quran இருக்குது, அவர்கள் புகாரி முஸ்லீமை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு வசதியாக எழுதி கொண்ட காபி போன்ற அவர்களுக்கு சிறப்பு Hadhees நூல்கள் இருக்கிறது. நம்ம ஏத்துக்கிற Hadhees நூல்களை அவங்க ஏத்துக்கிற மாட்டாங்க. அந்த வகையில தான் அவர்கள் தனி கூட்டம். இவர்களை திருத்தி போடலாம். வேற மதுகபவாதிய தர்காவுல கும்பிடுறவனை திருத்தலாம். எப்படி திருத்தலாம்? அவன் புகாரி ஏத்துக்கிட்டு இருக்கிறான், அவன் முஸ்லீமை ஏத்துக்கிட்டு இருக்கிறான், அவன் அபுதாவதை ஏத்திருக்கிறான், அவன் திருமதி ஏத்துக்கிட்டு இருக்கிறான். ஏத்துக்கிட்டு தப்பு பண்றான். அபுதாவதை எடுத்துக்காட்டா திருந்திருவான், புகாரியில இடிக்க சொல்லிருக்கிறானா திருந்திக்கிடுவான். இவன் என்ன இருக்கான்? இவன் தர்காவை கட்டலான்னு வசதியா Hadhees எழுதி வச்சுக்கிட்டான், அதை கும்பிடலான்னு Hadhees எழுதி வச்சுக்கிட்டான், அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு வச்சுக்கிட்டான். அப்ப அடிப்படையே மாத்திட்டாங்க போது ஷியாட்ட இன்னைக்கு உங்களுடைய பிரச்சனை எடுக்கவே மாட்டேங்குது. இந்த குரூப்ல எல்லா தர்காவுக்கு போனாலும் தொண்ணூறு சதவீதம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? உங்கள தொண்ணூறு சதவீதம் பேர் தர்கா கும்பிட்டாங்க. எப்படி தெரிஞ்சுனீங்க? அடிப்படையை ஒத்துக்கிட்டு நம்ம நாங்க எந்த அடிப்படையை ஒத்துக்கிட்டோமோ அதை நீங்களும் ஒத்துக்கிட்டு இருந்தீங்க. அதனால இந்த அடிப்படையை எடுத்துக்காட்டுமோ திருந்திட்டீங்க. ஒரு ஷியா திரும்பி வருவானா?
வரமாட்டான். ஒரு சன்ன பசவேஸ்வரா திருந்தி வருவானா? ஏன்? அவனுக்கு Quran பேருக்கு வச்சுக்கிறவான். அந்த சித்திக்கு ஹுசேன்கிறவன் என்னத்தை எழுதுனான்னு அது அவனுக்கு வேதம். அதுல உள்ள அவன் கும்பிட சொல்லியிருக்கிறான், அவன் சைதாசியை சொல்லியிருக்கிறான், அவனை வணங்க சொல்லியிருக்கிறான், அதுதான் ஏத்துக்கிறாங்க. காதியானி திருந்துவானா? எவன் ஒரு நபியை ஏற்றுக்கொண்டானோ அவன் திருந்த மாட்டான். அல்லாஹ் ரசூல்னு சொல்லிக்கிறான். ஆனால் மிர்சா குலாம நபின்னு அவன் நினைக்கும் பொழுது அந்த நபி தான் விளக்கம் சொன்னார்னு சொல்லி நீ என்ன விளக்கம் சொன்னா எடுபடாது. நீங்க என்ன விளக்கம் சொன்னாலும் நாங்க ஒருத்தர் நபின்னு ஏத்துக்கிட்டோம்ல, அவர் இந்த விளக்கம் சொல்லிட்டாரு, அதான் ஏத்துக்கிறோம். நபி என்ற நம்பிக்கை ஒருத்தரை பத்தி உண்டாகி விடுமையானால் அவன் திருந்த மாட்டான். வேதத்தின வேதமும் Hadhees நூலும் மாறிவிடுமையானால் அவன் திருந்த மாட்டான். பையத்து செய்து விட்டானேயானால் அவன் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு கூமுட்டையாக போய் நிற்பான். தரிகாவுல இருந்து எல்லாத்திலையும் பார்க்கிறோம். Thowheed சொல்லிக்கிட்டு இருந்தவன் சன்ன பசவேஸ்வர நோட்டீஸ் கொடுக்குறான். எப்படி இவனுக்கு அந்த மனசு வந்துச்சு? இப்படிப்பட்ட சிறுக்கு தன்னை கல்லாண்டு ஒருத்தன் சொல்லி இருக்கிறான், அவனை சப்போர்ட் பண்ற நோட்டீஸ் கொடுக்கிறவன் அவன் நினைக்கலன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? பையத்தை அங்கதான் கொண்டு போய்விடும். பையத்து என்பது ஒரு மனிதன் மீது செய்து கொடுக்கக்கூடிய உறுதிமொழி என்பது அதுலதான் கொண்டு போய் விடும். அவனையே வணங்க சொன்னாலும் வணங்குவார்கள். இந்த காதியானிங்கிறவன் தர்கா வழிபாட்டை எதிர்த்து தான் இயக்கம் நடத்தினான். இன்னைக்கு அதே காதியான்கிற ஊர்ல அவனுடைய கபர் வணங்கப்படுது. ஏன் உங்க அடிப்படை ஏத்துக்கல? வேற அடிப்படை, அடிப்படைகள் மாறி போயிருது. அப்ப Quran Hadhees எப்படி அடிப்படையோ அந்த மாதிரி ஒருவனை பையத்து செய்து விடும் பொழுது அவன் கேள்வி கேட்க முடியாத இமாம் ஆகி விடுகிறான். எந்த கொஸ்டினுக்கு அப்பாற்பட்டவன் ஆகி விடுகிறான். அவன் என்ன சொன்னாலும் கேட்கணும் என்ற மனநிலைக்கு ஆளாகி விடுகிறான். அதை மீறுவது அல்லாவை மீறுவது என்று இவன் நினைக்க ஆரம்பித்து விடுகிறான். அந்த பையத்தை மீறினால் அல்லாஹ் கேள்வி கேட்பான் என்று பயத்தை உண்டாக்கிய அவன் சொல்வதையெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு உண்டாக்கி விடுகிறான். இதுதான் இந்த சமுதாயத்தை கெடுத்து நாசமாக்குனது. ஷியாக்கள் இந்த ஆயுதத்தை எடுத்து தான் சமுதாயத்தை கெடுத்தான். ஷியாக்கள் பனிரெண்டு இமாம்கள் உண்டாக்குனான். அந்த பனிரெண்டு இமாம்கள் மாசூம்கள் சொன்னான். மாசூம்னா என்ன? பாவம் செய்யாதவர்கள். பனிரெண்டு இமாம்கள் மாசூம்கள் சொன்னான். பனிரெண்டு இமாம்கள் மறைவான விஷயத்தை அறிவார்கள் சொன்னான். பன்னெண்டு இமாம்களுக்கு நாளைக்கு நடக்கிறது அடுத்த வருஷம் நடக்கிறதுலாம் தெரியும்னு சொன்னான். அப்ப தனி அடிப்படையை போட்டான், தனி Hadhees நூலை உண்டாக்குனான். இந்த மாதிரிலாம் உண்டாக்குன பிறகு அவர்களோட நமக்கு எந்த விதமான ஒட்டு உறவு வரவே மாட்டேங்குது. என்னத்தை சொன்னா Hadhees சொல்லுவோம், Hadhees இல்லையே, அப்படி Hadhees இல்லையே, இந்த காஃபில காணாம காஃபில வந்து கும்பிட சொல்லி இருக்குதுன்றான். நீங்க கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி புகாரை காட்டுவீங்க. அவன் என்ன செய்வான்? காஃபில கும்பிட சொல்லி இருக்குது, நாங்க Hadhees இப்படிதான் நடக்கிறோம், ரசூல்லா தான் பின்பற்றுவோம், கபரை வணங்குறது ரசூல்லா பின்பற்றுன்னு சொல்லுவாங்க. அப்ப எப்ப இந்த பையத்து, தரிகா, நபி, வேதம் மாறுறது, Hadheesகளை மாத்துறது, இதெல்லாம் மதுகபுக்காரர்கள் கூட இன்னைக்கு திரும்பி வர்றாங்க. நீங்க நினைக்கலாம், மோட்டு மோட்டு கபரை வணங்கலையா, மதுகபுக்கார வணங்கலையா, நாகூர்ல வணங்கலையா? வணங்குனா அவன் பூரா திருந்திட்டான், உருசியா திருந்த காணாம. அதை வணங்க மாட்டேங்கிறீங்களே, நல்லா யோசிச்சு பார்க்கணும்ல. கேட்கறாங்க, சன்ன பசுவசரம் மட்டும் தான் கபரை வணங்குறானோ, நீங்க எல்லாம் வணங்கல, எல்லாம் வணங்க தெரிஞ்சோம், எல்லாம் வணங்கினாங்க தான், யாரும் இல்லைண்டா. இவன் திருந்தனா அவன் ஏன் திருந்தல? அது சொல்லுங்க பாப்போம். ஒரு ஷியா ஏன் தர்காவிலிருந்து வழிபடல? தர்கா வழிபாடு கூடாதுன்னு சொன்னதுக்காக வேண்டி இஹ்சான் இலாஹிய குண்டு வச்சு கொன்றான்.
அது சொன்னார், ஒரு வார்த்தை சொன்னார். எஹசான் இலாஹின்னு ஒரு பெரிய அறிஞர் நம்மள மாதிரி பிரச்சாரம் பண்ணாரு பாகிஸ்தான்ல. பாகிஸ்தான்ல உள்ள ஷியாக்களை கொண்டாங்க, மேடைக்கு அடியில பாம்பு வச்சு கொண்டாங்க. எதுக்காக வேண்டி? தர்கா வழிபாடான்னு சொன்னதுக்காக வேண்டி. அந்த அளவுக்கு போயிட்டாங்க. அப்ப நம்ம என்ன விளங்கணும்? அடிப்படையை நாசமாக்கும் பையத்து என்பது Islam த்துல இந்த ரெண்டு பையத்து தான். ஒரு ஆட்சி தலைவன் பையத்து செய்யுங்க, ஆன்மீக தலைவன் பையத்து கிடையாது. அல்லாட்ட மட்டும் தான் செய்யணும், அல்லாஹ்வுடைய ரிசல்ட் மட்டும் தான் செய்யணும். நீங்க இல்லாத ஆன்மீக தலைவன் உண்டு ஒத்துக்கிட்டு பையத் செய்தீர்களே ஆனால் அவன் என்ன சொன்னாலும் சரி என்ற நிலைமைக்கு படிப்படியாக நீங்கள் ஆளாவீர்கள். ஆளாகி கொண்டு இருப்பதை நம்ம கண்ணு முன்னாடி என்ன செய்கிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிலையில ஒன்றை நம்ம எல்லாம் அது தள்ளிவிடும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில வந்து இந்த பையத்தை நீங்க வழங்கிக் கொள்ளணும். இதே நேரத்தில் இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வரும். அப்ப சமுதாயத்தை பாதுகாக்க என்ன பண்றது? சமுதாயத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்கிறோமே, அதுக்கு என்ன வழி, எந்த முறையில் அதை எதிர்கொள்வது? அது Quran Hadheesல ஆதாரம் இருக்கணும். எந்த முறையில் எதிர்கொள்வது என்பதற்கும் Quran Hadheesல இருந்து இருக்கணும். புது வழியை உண்டாக்க முடியாது. அல்லாஹ்வும் ரசூலும் எந்த வழியை சந்திச்சாங்களோ அது அல்லாத வழியை நீங்கள் சந்திக்க போவது இல்லை. அந்த வழிகளை சந்திக்கும் பொழுது அவர்கள் எந்த வழியை தேர்ந்தெடுத்தார்களோ அந்த வழிதான் வெற்றி தருமே தவிர நம்மளா உண்டாக்குன வழி வெற்றி தராது. அந்த தலைப்பையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் செய்யலாம்னு இருந்தோம். அடுத்த வாரம் இது வச்சு விட்டாங்க, மாநாடு வச்சு விட்டாங்க. அதுக்கு அடுத்த வாரம் இருந்தோம். அதுக்கு அடுத்த வாரம் பப்ளிக் குட்டிக்கு வச்சுட்டாங்க மெட்ராஸ்ல தான். ஆனா ஒரு முடிவு பண்ணியாச்சு, மெட்ராஸ்ல முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சியை தொடர்வதுன்னு. ஞாயிற்றுக்கிழமை வேற வேற நிகழ்ச்சிகள் சென்னையில் இருக்குமே, ஆனால் இங்க இருக்காது. அந்த முப்பத்தொன்னுக்கு அப்புறம் என்னமா இருக்கு? அடுத்த ஞாயிறு ப்ரோக்ராம் இருக்கா? வெளியூருக்குலாம் கொடுக்கணும்னு வச்சாச்சு ஞாயிறு, உள்ளூர்ல மட்டும் தான் கொடுக்கணும்னு வச்சிருக்கு. இங்க இருப்பீங்க, இல்லாட்டி வேற இடத்துல இருப்போம் இன்ஷா அல்லாஹ். மெட்ராஸை கரெக்ட் பண்ண வேண்டியிருக்கு நிறைய. ஒன்னாம் தேதி தானே கூட்டம், முப்பத்தொன்னு ஒண்ணு வளப்புற எட்டாம் தேதி என்ன இருக்கு? என்ன என்ன எந்த ஊரும் இல்லையா? சரி, அப்ப எட்டாம் தேதி அன்றைக்கு சமுதாய பாதுகாப்புக்கு என்னதான் செய்வது, அதுக்கு Islam என்ன சொல்லுது, ஜிஹாத்னா என்ன, அது அதுக்கு பத்தி Islam என்ன சொல்லுது, அதுக்கு தகுந்த சான்றுகளோட இன்ஷா அல்லாஹ் அதை பார்ப்போம். இப்போதைக்கு என்னது, என்னதான் காரியம் பையத்துன்னு கேட்டார்களே ஆனால் கேட்டவர்களும் செய்பவர்களும் வழிகேடர்கள். இன்னைக்கு அது இல்லை, அந்த மாதிரி ஒரு தலைமை இன்னைக்கு கிடையாது என்பதை மட்டும் கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அண்ணன் வந்து முதல்ல பேசும்போது எந்த ஒரு காரியத்தினுடைய விளைவை பார்க்க கூடாது,
விளங்கல கீழே
கீழயா எந்த ஒரு காரியத்துடைய விளைவை பார்க்க கூடாது, அதனுடைய அக்கீதாவை தான் பார்க்கணும். அந்த காரியத்தினுடைய விளைவு நல்லதா இருந்தாலும் வந்து அல்லாஹ் வந்து அந்த அக்கீதா அடிப்படையில தான் தீர்ப்பளிப்பான்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா இப்போ வந்து தமுமுக எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அது அக்கீதா அடிப்படையில கிடையாது, ஜனநாயகத்துக்கு உட்பட்டு ஜனநாயகத்துடைய அடிப்படையில தான் நம்ம வந்து ஒத்து போயிட்டு இருக்கோம். அப்போ இது வந்து நம்ம விளைவை வச்சு தானே நம்ம வந்து இதை நடத்திக்கிட்டு இருக்கோம், அக்கீதா அடிப்படையில் இது தவறாச்சுங்கிறது என்னுடைய கேள்வி. ரெண்டாவது இன்னும் ரெண்டு மூணு கேள்வி இருக்கு கேட்கவா?
கேட்டுங்க.
ரெண்டாவது வந்து ஹமாஸ் இயக்கத்தை பத்தி சொல்லும் போது அதை வந்து தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டு வந்து அவங்க எல்லாம் செய்யறாங்கன்னு சொன்னீங்க. ஆனா நான் ஒரு படிச்ச ஒரு புக்ல கூட யஹ்யா ஐயாசுங்கிறவர் வந்து தலைமறை வாழ்க்கை வாழ்ந்துதான் அந்த இயக்கத்தினுடைய பல பணிகளை செஞ்சிருக்காரு. அப்போ வந்து நீங்க சொல்ற